வணக்கம், என் பேர் முருகானந்தம். வேலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கேவிக்குப்பம் தாலுக்கா. எனது வந்து ஆல்ரெடி மூணு வண்டி jcb இருக்குது. இப்போ வந்து புல்லு ட்ரை பண்ணலான்னுட்டு புல் எடுத்தாச்சு. புல் வந்து எப்படி தெரியும்னாக்கா வந்து யூடியூப்பில் நிறையா வீடியோஸ் பார்த்தாச்சு. அதில் வந்து இம்ப்ரெஸ் ஆகிட்டு வந்து இப்போ புல் எடுத்தாச்சு. கிர்லோஸ்கர் இன்ஜின்னு பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி ஃபோர் ஹெச்பி நல்லாயிருக்கு. டோசிங்லாம் ஜேசிபியை விட இது நல்லாவே லோடு தள்ளலாம். ஃப்ரண்ட் பைக் லோடு பொறுத்த வரைக்கும் அப்படியே எடுத்துகிட்டு போய் பத்து வீலுக்கு அப்படியே போடலாம். ஜேசிபியில் ரேம்ப் அடிச்சுட்டு போட வேண்டியதாக இருக்கும். இதில் ரேம்ப் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே போடலாம் பத்து வீலுக்கு கூட. நம்மளது வந்து jcb மூணு இருக்குது. அதுக்கு வந்து நாலாயிரரூபா டீசல் போட்டோம்னா இதுக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு போட்டால் போதும், ஆயிரரூபா சேவிங் ஆகும். மந்த்லி இதுலேயே ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு டீசல் மைலேஜை வந்து கம்ஃபர்டபுளாக வந்து சேவிங் பண்ணலாம். இது வரைக்கும் மிஷின் எடுத்து ஆயிரம் ஹவர் ஓடி இருக்குது. இது வரைக்கும் என் வண்டி பிரேக் டவுன் ஆகி நின்னது கிடையாது. ஆயில் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் jcb வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆகும் இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து அந்த மாதிரி கிடையாது, எட்டாயிரத்தி ஐநூறுரூபாவில் ஆயில் சர்வீஸ் பண்ணிடலாம். அடுத்த வண்டி எடுத்தால் புல்லு மிஷின் தான் எடுப்பேன்.